Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய இருபத்தி ஐந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை தாங்க. நாளை நாள் ஸ்பெஷல் திதி எதுவும் கிடையாது. ஆனால் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமைங்கிறது மங்களகரமான நாளாக கருதப்படுது. வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மங்களகரமான நாளாக கருதப்படுது. இந்த மங்களகரமான நாளில் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணும். அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் சமைக்கிறது முதல் கொண்டு சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணும். அதில் நாளை செவ்வாய்க்கிழமை தெய்வ வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ராகு கால பூஜை வந்து செய்யலாம். ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரத்தில் துர்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்தால் சகல விதமான நன்மைகளும் உண்டாகும் என்று சொல்லப்படுது. அதனால் நாளை கார்த்திகை செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்கை அம்மன் வழிபாடு வந்து செய்யுங்க. துர்கை அம்மன் வழிபாடு நெய் விளக்கு மாதிரி ஏற்றி செய்யணும். அதாவது எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு அதில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் எடுத்துட்டு எலுமிச்சை பழத்தை அப்படியே தலைகீழாக வந்து மாற்றி அதில் நெய் ஊற்றி மஞ்சள் குங்குமம் போட்டு பொட்டு வைத்து நாம் விளக்கு வந்து ஏற்றணும். மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து விளக்கேற்றி துர்கை அம்மனை மனசார நாம் ப்ரே பண்ணணும். அப்படி ப்ரே பண்ணும் போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்கும். அது திருமண தடையாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கிய தடையாக இருந்தாலும் சரி, அந்த தடை எல்லாமே வந்து நீங்கி உடனுக்குடனே நாம் வேண்டது கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு தெய்வ சக்தியான வழிபாடு தான் இந்த வழிபாடு. ஸோ இந்த வழிபாடை வந்து யார் வேணாலும் நாளை நாள் செய்யலாம். ஆண் பெண்கள் என இருவருமே யார் வேணாலும் வந்து செய்யலாம். இருவரில் ஒருவர் செய்தாலும் சரி குடும்பத்துக்காக, இல்லை இருவருமே சேர்ந்து கோயிலில் போய் செய்தாலும் சரி, கண்டிப்பாக ராகு கால வழிபாடு செய்கிறவங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். நாளை நாள் வழிபாடு செய்கிறது இதுதான். நாளை நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை செவ்வாய்க்கிழமை என்ன பலன் கிடைக்குங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்கு நாளை செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஸோ உறவினர்கள் வழியில் கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்புகளை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. உறவினர்கள் கிட்ட என்ன உதவிகள் வேணாலும் கேளுங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு ஒத்துழைப்பு வேணுமா, அதுக்கு உறவினர்கள் கிட்ட நாடுங்க.
நாளை நாள் உறவினர்கள்ட்டருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அப்புறம் நீங்கள் சமூக பணிகளில் கூட இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா தாராளமாக நாளை நாள் உங்களுக்கு புதிய விஷயங்கள் செய்யலாம். ஏன்னா சமூக பணிகளில் இருக்கிறவங்க நாளை நாள் நீங்கள் செய்யக்கூடிய புதிய விஷயங்களுக்கு ஆதரவுகள் மேம்படும். அதனால தான் புதிய விஷயங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க என்பதை சொல்கிறேன். அப்புறம் கால்நடை சார்ந்த வியாபாரத்தில் கூட நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மேன்மை உண்டாகும். கால்நடை சார்ந்த வியாபாரத்தில் உங்களுக்கு என்ன நாளை நாள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. கால்நடை விற்கணும், கால்நடைக்கு ஏதாவது மாற்றணும், அந்த மாதிரி எது வேணாலும் நாளை நாள் செய்யுங்க. கால்நடை தொடர்பாக எது செய்தாலும் அந்த வியாபாரத்தில் மேன்மையானது உண்டாகும். கால்நடை சார்ந்த வியாபாரம் மட்டும் கிடையாது, தொழில் சார்ந்த பயணங்களும் நாளை நாள் கைகூடும். தொழில் சார்ந்த உங்கள் பயணங்கள் நாளை நாள் கைகூடுவதை மிஸ் பண்ணிடாதீங்க. தொழில் சார்ந்த எல்லா பயணங்களும் நாளை நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதை மட்டும் பாருங்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் அத்தனையுமே நாளை நாள் வெற்றியை கொடுக்கும். அப்புறம் உயர் பொறுப்பவர்கள் இருப்பவருடைய ஆதரவு ஏற்படும். உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய ஆதரவை மிஸ் பண்ணிடாதீங்க. உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு கிடைக்கும் போது அந்த ஆதரவுக்கேற்ப செயல்படுங்க. அதுதான் நாளை நாள் ரொம்ப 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 முக்கியம். நினைத்த பணியில கூட அலைச்சல்கள் உண்டாகும். அது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் சிந்தனைகளில் இருந்து வந்து குழப்பங்கள் குறையும். ஸோ குழப்பங்கள் குறையும் போது லாபங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு வகையில் நாளை செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு லாபம் நேர்ந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. ஸோ நாளை நாள் உங்களுக்கான பலன் இதுதான். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மேன்மை உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா குழப்பங்கள் குறையும். இப்படி நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதற்கேற்ப நாளை செவ்வாய்க்கிழமை நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை செவ்வாய்க்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க பலன்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. தாய்மாமன் வழியில அனுசரித்து சென்றால் சாதகமான சூழ்நிலை அமையும். கடன் சார்ந்த சிந்தனை மேம்படும். வழக்கு தொடர்பான விஷயங்களை பொறுமையோடு செயல் பண்ணும். விதண்டாவாத சிந்தனைகளை குறைத்து கொள்ளணும். வியாபார பணிகளில் முக்கியமான சில பிரமுகர்களுடைய அறிமுகம் ஏற்படும். இனம் புரியாத சில நினைவுகள் மூலம் கவலை தோன்றி மறையும். ஆதாயம் நேர்ந்த நாள். நெக்ஸ்ட் ரிஷபராசி. குடும்ப உறுப்பினர்கள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளுடைய படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். தாள்கள் துறைகளில் இருப்பவர்களுக்கு லாபம் உண்டாகும். வியாபார நிமித்தமான வெளியூர் பயணங்கள் அனுகூலம் உண்டாகும். வருமானத்தை மேம்படுத்துவதற்கு முயற்சிகள் அதிகரிக்கும். ஜெயம் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். உறவினர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க.
தொழில் சார்ந்த பயணங்கள் கைகூடும். அரசு சார்ந்த பணிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். கல்வி சார்ந்த செயல்களை ஆதாயம் ஏற்படும். மனை சார்ந்த செயல்களில் லாபம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உயர் அதிகாரிகள் சாதகமாக செயல்படுவாங்க. நன்மை நிறைந்த நாள். நெக்ஸ்ட் கடகராசி. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். உறவினர்களால் சுபவிரயம் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபார பணிகளை அலைச்சல் உண்டாகும். நெருக்கமானவர்களோடு வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு சிந்தித்து முடிவெடுக்கணும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் மேம்படும். நிம்மதி நிறைந்த நாள். நெக்ஸ்ட் சிம்மராசி. பூர்வீக சொத்துக்கள் வழியில் அலைச்சல் உண்டாகும். வாகன பயணங்களை விவேக வேண்டும். வியாபார சார்ந்த எண்ணங்கள் வெளிப்படுத்துவதை தவிர்க்கணும். குழந்தைகள் வழியில் அனுசரித்து செல்லணும். எழுதல முடியும் என எதிர்பார்த்த சில காரியம் தாமதமாக நிறைவேறும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடி உண்டாகும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். கவனம் வேண்டிய நாள். நெக்ஸ்ட் கன்னிராசி. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தனவரவுகள் மூலம் சேமிப்பு மேம்படும். சமூக பணிகளை புதிய அறிமுகம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வழக்கு பணிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். உத்தியோக பணிகளை பொறுப்புகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு பிறக்கும். அமைதி நிறைந்த நாள். நெக்ஸ்ட் துலா ராசி. நெருக்கமானவர்களில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளால் ஆதாயம் உண்டாகும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளணும். பணிகள் இருந்து வந்து தடைகள் விலகும். சமூக பணிகளை மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்கள் மேன்மை ஏற்படும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். புகழ் நிறைந்த நாள். நெக்ஸ்ட் விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேமிப்பு தொடர்பான சிந்தனைகளானது மேம்படும். அந்த சிந்தனைகளுக்கு ஏற்ப செயல்படணும். அப்போ தான் உங்களுக்கு காரிய வெற்றி உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். அப்புறம் ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது நாளை நாள் நல்லது. பொருளாதார ரீதியான நெருக்கடிகள்லாம் வந்து குறையும். எதிர்பார்த்த இடமாற்றம் சாதகமாக அமையும். முக்கியமான ஆவணங்களில் கவனம் வேண்டும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சுகம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. உடன் பிறந்தவர்கள் தேவைகளை நிறைவேற்றணும். பெரியவர்களுடைய ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு உருவாகும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வியாபார பணிகளில் வரவுகள் மேம்படும். புதுவிதமான சூழல் திருப்தியான மனநிலை உண்டாகும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. வியாபார பணிகளை ஆதாயம் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களால் கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும். பணிபுரிக்கும் இடத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். கல்வி பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வாகன பழுதுகளை சீர் செய்யணும். புதிய நபர்களுடைய அறிமுகம் உருவாகும். சிந்தனைகள் வந்து அந்த குழப்பங்கள் விலகும். வரவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்புகள் மேம்படும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் சவாலான சூழ்நிலைகள் தோன்றி மறையும். புதுவிதமான பொருட்சேர்க்கை உண்டாகும். வெளியூர் பயணங்களை எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். களிப்பு நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலன்களை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பன்னெண்டு ராசிக்காரங்களுமே பலனடைங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னங்கிற ராசி பலனை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை செவ்வாய்க்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.